அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாளான ஜும்மா நாள் இன்று. இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கண்ணியப்படுத்தியுள்ள மாதங்களில் ஒன்று முஹர்ரம் மாதம். அந்த மாதத்தின் கடைசி ஜும்மாவில் இருக்கிறோம். முஹர்ரம் மாதத்தில் நாம் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன? பாவங்கள் செய்யக்கூடாது, அதிகமாக தௌபா செய்யணும். எவ்வளவு அதிகமாக நன்மையான காரியங்கள் செய்ய முடியுமோ அவ்வளோ அதிகமாக நன்மையான காரியங்கள் செய்யணும். நம்முடைய சேனலில் நிறைய துவாக்களை போட்டுட்டு வந்தோம் முஹர்ரம் மாதத்தில் ஓதுற மாதிரி. அநேகமாக எல்லாரும் ஓதிட்டு இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கடைசியாக இந்த ஜும்மா அன்னைக்கு ஓதுற மாதிரி சிறப்பான சில துவாக்களை நான் சொல்கிறேன். எல்லாமே தௌபாவிற்கான துவாக்கள் தான். ஏன்னா முஹர்ரம் மாதத்தில், புனித மாதத்தில் நம்ம அதிகமாக செய்ய வேண்டிய துவானா தௌபாவிற்கான துவா தான். கடைசியாக ஒரு முறை கொஞ்சம் ஓதிக்கிங்க, ஓதி நல்லா துவா செய்யுங்க. இதன் மூலமாக இந்த மாதத்தை முழுமையாக கண்ணியப்படுத்திய ஒரு நன்மை நமக்கு கிடைக்கும். ஏன்னா இந்த மாதம் நம்ம விட்டு விடை பெற்று போக போகிறது. இன்னைக்கு நாளைக்குள்ள அவ்வளோதான், முஹர்ரம் மாதம் முடிஞ்சிரும். இதை விட்டால் இதோட அடுத்த வருஷம்தான். இதில் சின்னதாக நம்ம தப்பு செஞ்சால் கூட அதிகமான தண்டனை நமக்கு கிடைக்கும். அது நமக்கு கிடைக்கக்கூடாது. அதனால கடைசி இந்த கட்டத்திலாவது அல்லாஹ்விடம் தௌபா செஞ்சு நன்மையை சம்பாதிச்சு கொள்ளலாம். நான் சிறப்பான சில துவாக்களை நான் இன்னைக்கு சொல்லியிருக்கிறேன். எல்லாமே சிறந்த துவாக்கள் தான். ஒரு முறை தான் நான் ஓத போகிறேன். தமிழ் அர்த்தத்தோட நான் ஓதுறேன். நான் ஒரு முறை ஓதுறதால நீங்கள் அதோட நிறுத்திட வேணாம். நீங்கள் கொஞ்சம் அதிக எண்ணிக்கையிலே ஓதிக்கிங்க. இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்களா, இதை பார்த்தோன்னே ஒரு முறை ஓதுங்க. ஜும்மா தொழுதுட்டு பிறகு ஒரு முறை ஓதுங்க. கடைசியாக அசருக்கு பிறகு மஹரிப் வரை கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில ஓதி நல்லா துவா செய்யுங்க. இன்னைக்கு இந்த துவாக்களை ஓதி நீங்க அல்லாஹ்விடம் உதவி கோரும்போது நிச்சயமாக அல்லாஹ் மிகவும் மகிழ்ச்சி அடைவான். நீங்க கேட்டதை எல்லாம் தருவான். எல்லா வளமும் உங்க வாழ்க்கையில வந்து சேரும். இப்போ ஒவ்வொரு துவாவும் உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த ஹலக்தனி வ அனா அபுதுக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மாஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா ஸனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ பிஸம்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த. யா அல்லாஹ், நீயே என் அதிபதி, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை. நீயே என்னை படைத்தாய், நான் உன் அடிமை. நான் உனக்கு செய்து கொடுத்த உறுதிமொழியையும் வாக்குறுதியையும் என்னால் இயன்றவரை நிறைவேற்றியுள்ளேன். நான் செய்தவற்றின் தீமைகளில் இருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு கோருகிறேன். நீ எனக்கு அருட்கொடைகளை வழங்கியுள்ளாய் என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். மேலும் நான் பாவங்கள் புரிந்துள்ளதையும் உன்னிடம் மறைக்காமல் ஒப்புக்கொள்கிறேன். ஆகவே என்னை மன்னிப்பாயாக. ஏனெனில் பாவத்தை மன்னிப்பவன் உன்னை தவிர வேறெவரும் இல்லை.
அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஷர்ரி மா அமில்து வ மின் ஷர்ரி மா லம் அஅமல். யா அல்லாஹ், நான் செய்தவற்றின் தீங்கை விட்டும் செய்யாதவற்றின் தீங்கை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து கொண்டோம். நீ எங்களை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம். அன்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த ஹைருல் காஃபிரீன். நீதான் எங்களுடைய பாதுகாவலன், ஆகவே எங்களுக்கு மன்னிப்பு அளிப்பாயாக, எங்களுக்கு கிருபை செய்வாயாக. மன்னிப்பவர்களில் எல்லாம் நீதான் மிக்க மேன்மையானவன். அல்லாஹும்மக்ஃபிர்லி ஜம்பி குல்லஹு திக்கஹு வ ஜில்லஹு வ அவ்வலஹு வ ஆஹிரஹு வ அலானியத்துஹு வ சிர்ரஹு. இறைவா, என் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக. அவற்றில் சிறியதையும் பெரியதையும், ஆரம்பமாக செய்ததையும் இறுதியாக செய்ததையும், வெளிப்படையாக செய்ததையும் மறைமுகமாக செய்ததையும் மன்னிப்பாயாக. அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரா வலா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தம் மின் இந்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூரு ரஹீம். இறைவா, எனக்கு நான் பெருமளவு அநீதி இழைத்து விட்டேன். உன்னை தவிர பாவங்களை எவரும் மன்னிக்க முடியாது. எனவே மன்னிப்பு வழங்குவாயாக. மேலும் எனக்கு அருள் புரிவாயாக. நிச்சயமாக நீ மன்னிப்பவனும் அருள் புரிவனும் ஆவாய். அஸ்தக்ஃபிருல்லாஹல்லஸீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூமு வ அதூபு இலைஹி. அல்லாஹ்விடம் நான் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் என்றென்றும் ஜீவித்திருப்பவன், என்றென்றும் நிலைத்திருப்பவன். மேலும் அவன் பக்கமே பாவ மன்னிப்பு கோரி மீள்கிறேன். அல்லாஹும்மக்ஃபிர்லி வஹ்தினி வர்சுக்னி வஆஃபினி அஊது பில்லாஹி மின் தீகில் மகாமி யௌமல் கியாமஹ். யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாயாக, எனக்கு நேர்வழி காட்டுவாயாக, எனக்கு வாழ்வாதாரத்தை வழங்குவாயாக, எனக்கு ஆரோக்கியத்தை தருவாயாக. கியாமத்து நாளின் நெருக்கடியிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. யா அல்லாஹ், நீ மன்னிக்க கூடியவன், மன்னிப்பை விரும்புபவன், என்னை நீ மன்னித்துவிடு.
இந்த வீடியோவில் பார்த்துருக்கிற எல்லா துவாக்களுமே மிக மிக சிறந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட துவாக்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை வெளியே கொண்டு வரணும்னா அது முதல் விஷயம் தௌபாவிற்கான துவா. இதால் மட்டும்தான் முடியும். ஃபஸ்ட்டு நீங்கள் தௌபா செய்யணும். எந்த அளவுக்கு அதிகமாக தௌபா செய்கிறீங்களோ அவ்வளவோ அதிகமாக ஒரு சந்தோஷமான வளமான வாழ்க்கையை நீங்கள் கண்டிப்பாக வாழலாம். ஒவ்வொரு நாளும் நாம் தௌபா செய்ய வேண்டும். ஜும்மா நாளில் அதிகமாக தௌபா செய்ய வேண்டும். இந்த ஜும்மா சாதாரண ஜும்மா இல்லை, முஹர்ரம் மாதத்தில் வந்திருக்கிற ஜும்மா, அதுவும் கடைசி ஜும்மா. முஹர்ரம் மாதம் புனித மாதம். இந்த மாதத்தில் அதிகமாக நம்ம கேட்க வேண்டிய துவா தௌபா. இவ்வளவு அடங்கியிருக்கு மொத்தமாக இந்த ஒரு நாளில். எவ்வளவோ அதிகமாக இந்த நாளை நீங்கள் கண்ணியப்படுத்த முடியுமோ அவ்வளோ அதிகமாக கண்ணியப்படுத்துங்க. அதிகமாக அமல்களை செய்யுங்க, நல்லா துவா செய்யுங்க. இந்த துவாக்களை ஓதி உங்கள் தேவைகளை கஷ்டங்களை அல்லாஹ்விடம் சொல்லுங்க. குறிப்பாக ஜும்மாக்கு அசருக்கு பிறகு அந்த நேரத்தில் அதிகமாக துவா செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய எல்லா கஷ்டங்களும் தீரும். வேற எந்த துவாக்களும் தேவையே இல்லை. இந்த துவாக்களை நீங்கள் ஓதுனாலே போதும். கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் ஓதிக்கிங்க. இன்றைக்கி நான் ஒரு முறை ஒரு முறை ஓதிருக்கல, நீங்கள் குறைஞ்சது எல்லா துவாக்களையும் ஒரு 3 முறை 3 முறை கூட நீங்கள் ஓதலாம். அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். எல்லாத்தையும் தமிழ் அர்த்தத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு பிறகு ஓதி அல்லாஹ்விடம் நல்லா துவா செய்யுங்க. சஜிதால துவா செய்யுங்க. உங்கள் எல்லா கஷ்டங்களும் பிரச்சனைகளும் கண்டிப்பாக தீரும். இந்த மாசத்துல ஏதாவது தப்பு தவறு செஞ்சிருந்தால் அதை மன்னிக்க வேண்டி அல்லாஹ்விடம் நல்லா துவா செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு வெளிச்சத்தை காட்டுவான். உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் நீக்குவான். உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.